வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா சார் எனக்கு மிக மிக பிடித்த ஒரு அட்டகாசமான டைரக்டர். ஏங்க, பாரதி ராஜா சாரை யாருக்குங்க பிடிக்காது? அவருடைய படங்களை யாருக்குங்க பிடிக்காது அப்படின்னு நீங்க கேட்குறீங்க, எனக்கு அது தெரியும். பாரதி ராஜா சார் அவருடைய ஒவ்வொரு படமுமே ஒவ்வொரு விசேஷமான ஒரு மகிமை கொண்டது அப்படிங்கிறத பத்தி ஒரு ரிசர்ச்சே பண்ணலாம். அவ்வளோ விஷயங்கள் பண்ணிடுவார் படங்களுக்குள்ளார. ஒவ்வொரு ஒவ்வொரு படத்துக்கும் அவ்வளவு ஜாலங்கள் வைத்திருப்பார் Bharathiraja sir. Bharathiraja sir Lena productions, அந்த லேனா செட்டியாருக்காக ஒரு படம் பண்றதுக்கு ஒத்துக்கிறார். அந்த படம் தான் niram maratha pookal. அந்த niram maratha pookal அந்த திரைப்படத்தை பத்தி பாரதி ராஜா சார் ஒரு முறை சொன்ன விஷயத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். niram maratha pookal படத்துல சுதாகர், விஜயன், ரதி, ராதிகா, ரதி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க இல்லையா? ஆக்சுவலா niram maratha பூக்களுக்கு நான் யாரை சூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா கமல், ரஜினி, ஸ்ரீதேவி இப்படிதான் நான் பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பாரதி ராஜா சார் சொல்றாரு. அதாவது இந்த கதாபாத்திரங்களுக்கு பதிலாக கமல், கமல் அன்னைக்கு பீக்ல இருக்கிற ஒரு பெரிய ஹீரோ. பதினாறு வயதிலே நடிக்கும் போதே அவர் பெரிய ஹீரோ. அதே போல ஸ்ரீதேவி பதினாறு வயதிலே படத்துக்கு பிறகு வளரத் தொடங்கிட்டாங்க. ஜெய்சங்கர் கூட நடிக்கிறாங்க, ஸ்ரீகாந்த் கூட நடிக்கிறாங்க, ரஜினி கூட நடிக்கிறாங்க, கமல் கூட நடிக்கிறாங்க. வரிசையா ஏகப்பட்ட ஜெய்சங்கர் அப்படி இப்படின்னு வரிசையா படங்கள் வந்துகிட்டே இருக்கு. அவங்களும் பீக்ல இருக்காங்க. இப்ப கமல், ரஜினி வளர்ந்துட்டே வர்றாரு. அப்ப ரஜினி வந்து செகண்ட் ஹீரோவாகவும் ஹீரோவாகவும் அப்படியே வளர்ந்துக்கிட்டே வர்றாரு. இந்த சமயத்துல வந்து கமலுடைய கால் ஷீட்டை பிடிக்கிறது, ரஜினியோட கால் ஷீட்டை அதே சமயத்தில் பிடிக்கிறது, ஸ்ரீதேவியினுடைய கால் ஷீட்டை அதே சமயத்தில் ஒருங்கிணைக்கிறது அப்படிங்கிறதுல தாமதமாகுது. இது இப்போதைக்கு நடக்காது, நம்ம சீக்கிரமே இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்த படத்துக்கு போயாகணுங்கிற கட்டாயம் பாரதிராஜா சாருக்கு இருக்கு. அதனால கமல், ரஜினி, ஸ்ரீதேவி இந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறாரு பாரதிராஜா சார். சரி, என்ன செய்யலாம் அப்படின்னும் போது நம்ம ஆளுங்களே வச்சு எடுப்போம் அப்படின்னு சொல்லி கிழக்கே போகும் ரயிலில் அறிமுகப்படுத்தின சுதாகரையும், கிழக்கே போகும் ரயிலில் அறிமுகப்படுத்தின ராதிகாவையும், புதிய வார்ப்புகள் படத்துல தமிழுக்கு கொண்டு வந்த ரதி அக்னிஹோத்ரியையும் கொண்டு வந்துடுறாரு. கிழக்கே போகும் ரயில்ல பட்டாளத்தான் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்த விஜயன் அவர்களை இங்கேயும் கொண்டு வந்துடுறாரு. இப்ப பாரதி ராஜாவுடைய உதவியாளர்களுக்கு, தயாரிப்பு சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய குழப்பம், ஒரு பெரிய கேள்விக்குறி. என்னன்னாக்க, சார் அது விஜயன் வேணாம் சார், வேற யாரையாவது போடுங்க சார் அப்படின்ட்டாங்க. ஏன் ஏன் விஜயனுக்கு என்னன்னு?
அந்த சமயத்தில் விஜயனும் ஒரு உதவி டைரக்டர் தான். பாரதி ராஜா அவர்கள்கிட்ட நடிகர் விஜயன் அவர்களும் உதவி டைரக்டராக இருந்தவர். பட்டாளத்தான் அப்படிங்கிற கதாபாத்திரத்தின் மூலமாக நடிகராக கிழக்கே போகும் ரயில் படத்தில் பாரதி ராஜாவால் அறிமுகம் செய்யப்பட்டவர். niram maratha pookal படத்தில் ஹீரோவாகவும் நடிக்கிறாரு. அதை அடுத்து கிட்டத்தட்ட நீங்க எழுபதுகளுடைய இறுதியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு படங்கள் நடிச்சிருப்பார் விஜயன் அவர்கள். விஜயன் அவர்களுக்கு ஏராளமான படங்கள் வரும். அதே போல விஜய் பாபுன்ற நடிகருக்கும் ஏராளமான படங்கள் வரும். சுதாகருக்கும் ஏராளமான படங்கள் வரும். அவ்வளவு படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அவங்க. அந்த அந்த மாதிரியான சூழல்ல niram maratha pookal படத்துல வந்து விஜயன் நடிக்கிறாருன்னு சார் வேணாம் சார், அவருடைய தலைமுடி அது இதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு சார். ஏ பிரமாதமாக நடிப்பான், அவன் தான் இந்த கதாபாத்திரத்துக்கு, அதில் எந்த மாற்றமுமே கிடையாது, விஜயன் தான் இந்த கேரக்டருக்கு நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி நடிக்க வச்சார். விஜயனுக்கு இந்த விஷயம் ஆரம்பத்தில் தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு நாள் தெரியும் போது ஒரு ஒரு வாரம் கழித்து, சார் என்னை வேணால் எடுத்துகிட்டு வேற யாரையாவது போடுங்களேன் அப்படின்னு விஜயன் சொல்கிறார். ஏ யார் யார் சொன்ன, நீ தான் நடிக்கிறதுல ஒழுங்காக நடிக்கிற வேலையை பாரு, நீ எதை பற்றியும் நினைக்காத அப்படின்னு சொல்லி நடிக்க வைக்கிறாரு. சுதாகர் ராதிகா ஒரு ஜோடி, விஜயன் ரதி ஒரு ஜோடி. இந்த படத்தில் சுதாகருடைய பெயர் கதையிலையும் படத்துலேயும் சுதாகர் தான், ராதிகாவுடைய பெயர் படத்துலேயும் ராதிகா தான், விஜயனுடைய பெயர் படத்துலேயும் விஜயன் தான், ரதியோட பேர் படத்துலேயும் ரதி தான். இதை படம் பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க அந்த சமயத்தில். திருச்சியில் ஜூபிட்டர் தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த சமயத்தில் நான் சின்ன பையன் பார்த்தேன், நிறைய தடவை பார்த்துருக்கேன். இந்த படம் தாக்கத்தை ஏற்படுத்திய படம். இசைஞானி இளையராஜாவுடைய பாடல்கள் எல்லாமே பிரமாதமாக இருக்குது. இந்த படத்தை பற்றி சொல்லும்போது ஆக்சுவலாக சிலோனில் போய் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவருக்கு வந்திருக்கு. ராதிகாவுடைய அம்மா வந்து சிலோன் சேர்ந்தவங்க, இலங்கைக்காரங்கன்றதுனால இலங்கையினுடைய இலங்கைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி இலங்கைக்கு போய் பார்க்கும்போது ஒரு பதினைந்து இருபது இடங்கள்ல இருக்கிற அருவி, மலை, இயற்கை, மரங்கள் இது எல்லாமே பாரதிராஜா சாருக்கு ரொம்ப பிடிச்சி போக அங்கேயே ஷூட்டிங் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி லொக்கேஷன் எல்லாம் தேர்வு செஞ்சுட்டு வந்துட்டாரு. ஆனால் இதுக்கு உண்டான பட்ஜெட் அதிகமாகும், அதனால நம்ம இலங்கை போக வேண்டாம், சென்னையில் கொடைக்கானலில் அப்படின்னு மாற்றி மாற்றி எடுத்துடலாம் அப்படின்ற முடிவுக்கு தடக்குன்னு மாறினார் பாரதிராஜா சார். அப்படி மாறின பிற்பாடு இளையராஜா வந்து இந்த படத்தோட கதையெல்லாம் சொல்லி மாறுறா அப்படின்னு இளையராஜா அவர்கள்ட்ட பாரதிராஜா சார் சொல்றாரு. அந்த சமயத்திலேயே இளையராஜாவை பற்றி பாரதிராஜா சார் குறிப்பிடுறது என்னன்னாக்கா, ஒரு படத்துக்கு அஞ்சு பாட்டுனாக்கா அஞ்சு பாட்டுக்கு ஐம்பது நாள் எழுபது நாள்லாம் அவன் இன்றைக்குமே எடுத்துக்க மாட்டான். இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கிறாங்களே, ஒரு பாட்டுக்கே ஆறு மாதம் எடுத்துக்கிறாங்க. அஞ்சு டியூ அஞ்சு பாட்டுனாக்க அரை நாளுக்குள்ளார அஞ்சு பாட்டையுமே முடிச்சு கொடுத்துருவான். அது மாதிரி தான் சென்னையில் விஏ விஜிபின்னு நினைக்கிறேன். அந்த இதில் வந்து அவங்க ரூம் போட்டு பாரதிராஜா சார் இளையராஜா சார்லாம் உட்காந்துருக்கும் போது கவியரசு கண்ணதாசன் ஐயா வந்து அங்கே வரார்.
ஐயா அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட கதையையும் கதைக்கு உண்டால இருக்கிற அந்த சுச்சுவேஷனையும் பாரதிராஜா அவர்கள் சொல்கிறார். மெட்டு ரெடியா அப்படின்னு கண்ணதாசன் கேட்குறாரு. மெட்டு ரெடிங்கய்யா அப்படின்னு இளையராஜா ஹார்மோனியத்தில் வாசி காமிக்கிறாரு. அப்படியே கண்ணை மூடி சிகரெட்டை இழுத்த கண்ணதாசன் ஐயா வந்து இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கும் அங்கும் அலைந்தன அப்படின்னு பாரதிராஜா சார் வந்து இளையராஜாவை அப்படி நிமிட்டி விட்டு, என்ன அது பாட்டு கேட்டாக்கா வசனம் மாதிரி ஏதோ சொல்கிறாரு அப்படின்னாக்கா சரியா இருக்கு அப்படின்னு ஜாடையிலேயே இளையராஜா சார் சொல்லிட்டாரு. கண்ணதாசன் பாட்டெல்லாம் எழுதி கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இது மாதிரி தான் ஆயிரம் மலர்களே மலருங்கள், நீங்களோ நாங்களோ திரும்பி வந்து சொல்லுங்க அப்படின்லாம் இருக்குல்ல, அப்படியே தான் சொல்கிறாரு அவர் கண்ணதாசன். என்ன அது அப்படின்னு பாரதிராஜா சார் பரபர பரபரப்பாயிட்டாராம். அப்போ இளையராஜா சொல்கிறான், அப்பா ஏன் கவலைப்படுறீங்க சாமி இரியா அப்படின்னு சொல்லிட்டு, இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கும் அங்கும் அலைந்தன அப்படின்னு மிரண்டு போயிருக்காரு. என்னையா கவியரசர் கண்ணதாசன் மாதிரி ஒரு எழுத்தாளர் ஒரு கவிஞர் கிடையவே கிடையாதுன்னு கொண்டாடுறாரு பாரதிராஜா சார். எல்லா பாட்டும் இப்படிதான். ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். இப்படிதான் கண்ணதாசன் சொல்ல சொல்ல பாட்டா டியூனா அவர் பாடக்கா பாடி காட்ட இளையராஜா அவர்கள் பாடி காட்ட பிரமிச்சு போயிட்டாரு. இப்படியாக அந்த படம் எடுக்கப்பட்டது. அந்த படத்தை எடுத்து ரஷ் போட்டு பார்க்குறாங்க. செட்டியார்லேருந்து லேனா ப்ரொடக்ஷன்ஸ் செட்டியார் லேனா செட்டியார்லேருந்து எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பாரதிராஜா சார்கிட்ட சொன்ன விஷயம் என்ன, அந்த படம் பற்றி எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்த உடனே சொன்ன விஷயம் என்னங்க, இளையராஜா இப்படி பிரமாதப்படுத்திட்டாருங்க பாட்டெலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த கேரக்டரை விஜயனை தவிர வேறு யாருமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குடிகாரன் அந்த கதாபாத்திரம், போதையில் தன்னுடைய காதலியை இழந்துட்டு போதையிலேயே இருக்கிற, டேப் ரெக்கார்டரோடு இருக்கிற, தண்ணியிலேயே இருக்கிற, தலைமுடியெல்லாம் களைஞ்சிருக்கிற அந்த கதாபாத்திரத்தை விஜயனை தவிர வேற யார் நடித்தா நல்லா இருக்கும்னு கொஞ்சம் நீங்களே சொல்லுங்களேன். விஜயன் அப்படி ஒரு அசகாய அரக்கத்தனமான நடிகர் அப்படிங்கிறது தான். விஜயனுடைய சொந்த ஊர் வந்து கேரளா தான் அவருக்கு. இருந்தாலும் கூட இங்கே அவர் அட்டகாசம் பண்ணி பல படங்களில் தொடர்ந்து நடித்தார் அப்படிங்கிறது ஒரு சாதனைக்குரிய விஷயம். நிறம் மாறாத பூக்களை, பாரதி ராஜாவை, இசைஞானி இளையராஜாவை, குறிப்பாக ரதியினுடைய பேரழகை, அந்த ஆயிரம் மலர்களே அந்த பாடலை, குறிப்பாக அந்த மெட்ராஸ் கேள் அப்படின்னு சொல்கிற அந்த விஜயன் சாரை யாரெல்லாம் மறக்க முடியும்? வணக்கம்.